அம்பேத்கர் தேவையில்லாத ஆணி என திமிராக பேசிய பாரிசாலன்கிற தலைப்பில் இந்த வீடியோவை நம்ம பார்க்க இருக்கோம். இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா, ஈழத்தமிழராக இருக்க ஒரு உறவு வந்து அம்பேத்கர் எங்களுக்காக என்ன செய்தார், எதற்காக ஜெய் பீம் அப்படிங்கிறத நாங்கள் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புறாரு. அதற்கு ஊடகவியலாளராக இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து பார்த்திங்கன்னா, இந்த இலங்கை கழுசடைகளுக்கு இந்திய அரசியலை பற்றி ஒரு மயிறு புண்ணாக்கும் தெரியாது, தேவையில்லாமல் எங்கள் தலைவர்களை இழிவுபடுத்துகிறான், அப்புறம் நடக்கிறது வேறங்கிற மாதிரி ஒரு மிரட்டல் தோணியில் ஒரு பதிவு சொல்லியிருக்காரு. இந்த பதில் சொன்னதும் அவர் வந்து மாற்று மொழியை சார்ந்த நபர். அதனால் உடனே வந்து பார்த்திங்கன்னா பாரிசாலன் அவர்கள் நேரடியாக இதுக்கு பதில் சொல்கிறாரு. அதை கோட் பண்ணி அவர் என்ன பதிவு பண்ணுறாருன்னா, தமிழ் தேசிய இனத்தை உடைப்பதற்காகவே இந்த நபர் இந்த பதிவை போட்டிருக்கிறார். ஈழத்தமிழர்கள் இவனுக்கு இலங்கை கழுசடைகளாம். இந்திய அமைதிப்படையால் படுகொலை செய்யப்பட்ட அவர்களுக்கு இந்திய அரசியலை பற்றி ஒரு மயிரும் தெரியாதாம். அவர்களுக்கு நன்றாக தெரிகிறது. அதனால்தான் இந்திய தலைவர்களை அவர்கள் மதிப்பதில்லை. சமஸ்கிருதத்தை தேசிய மொழியாக அறிவிக்கப்பட வேண்டும் என்று சொன்ன, மாநில சுயாட்சிக்கு எதிராக செயல்பட்ட, ஆளுநர் பதவி வேண்டும் என்று அடம் பிடித்த அம்பேத்கர் தமிழினத்திற்கு தேவையில்லாத ஆணியே என்று பாரிசாலன் அவர்கள் வந்து காட்டமாக பதிவு பண்ணியிருக்காருங்க. தொடர்ச்சியாக ஈவேரா அவர்களை விமர்சித்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற பேரில் பெரியார் அவர்களை விமர்சிச்சுட்டு இருந்த அந்த விடயம் கடந்து போய் இப்போ அம்பேத்கர் அவர்களை விமர்சிக்கிறது அப்படிங்கிறத முன்மொழிஞ்சிருக்காங்க. இந்த விஷயம் வந்து எந்த வகையிலும் தமிழ் தேசியத்திற்கு ஒரு நல்லதை தரப்போகிறதாக நமக்கு தெரியவில்லை. வாக்கு அரசியலில் இருப்பதால் மட்டும் இந்த விஷயத்தை நம்ம பதிவு பண்ணலை. அம்பேத்கருங்கிற இந்திய அரசியல் சாசனத்தை எழுதி கொடுத்தவரையே இழிவாக பேசி அவர்களை ஒதுக்கிவிடலாம். அவருடைய புரட்சி எண்ணங்கள், அவருடைய எவ்வளவோ விடயங்கள் இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு அவர் அந்த காலத்தில் அதை எதற்கு அதை சொன்னாருன்னு தெரிஞ்சிக்காம உடனே இந்த மாதிரி பதிவு செய்வது சரியாக இருக்காது என பலரும் வந்து கண்டிச்சிட்ருக்காங்க. நீங்கள் பாரிசாலன் குறித்த இந்த கருத்துக்கு என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.